தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த காணொலியிலே இது குறித்து நம்ம பேசியிருக்கோம். அதாவது நாம் தமிழர் கட்சியிலிருந்து இதற்கு முன்பு காலங்களில் சில மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு கட்சி விட்டு அவர்களை விலகியவர்களாக இருக்கட்டும், இல்லை அண்ணன் சீமான் அவர்களே சில காரணத்திற்காக கட்சி விட்டு அவர்களை நீக்கியதாக இருக்கட்டும், அப்படிப்பட்ட நபர்களெல்லாம் வந்து தவறை உணர்ந்து கொண்டு மீண்டும் கட்சிக்குள்ளே வர விரும்பும் நபர்களை அண்ணன் சீமான் அவர்கள் மீண்டும் கட்சிக்குள்ளே இணைப்பதற்கான வேலையில் ஈடுபட்டிருக்கார். அதற்கான தனிக்குழு அமைத்து விட்டார் அப்படிங்கிறத குறித்து பேசியிருக்கோம். நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அதற்கான வேலைப்பாடுகள் முதற்கட்டமாக தான் வந்து அண்ணன் அதிகமானவர்களை கட்சிக்குள்ளே மீண்டும் வந்து இணைத்தார். அவருமே தன்னுடைய கட்சியை முழுவதுமாக நாம் தமிழர் கட்சியோடு இணைத்துக் கொண்டார் அப்படிங்கிறத நம்ம பற்றி பேசியிருக்கோம். அதற்கு பிறகு அண்ணன் அருளினியன் போன்றவர்களும் இணைத்துக் கொண்டார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். தற்பொழுதைய சூழலில் அதே வள்ளுவம் பண்பாட்டு நடுவம் சார்பாக செயல்பட்டு கொண்டிருந்த அண்ணன் தமிழ்ச்செல்வன் அவர்களும் மீண்டும் நாம் தமிழர் கட்சிக்குள்ளே இணைந்து விட்டார் அப்படிங்கிற செய்தி வெளியாகிருக்குது. அண்ணன் சீமான் அவர்களுக்கு 2018 19 இந்த மாதிரியான காலகட்டங்கள்லாம் வேலூர் போன்ற பகுதி, கிருஷ்ணகிரி போன்ற பகுதி, தருமபுரி போன்ற பகுதியெல்லாம் வந்து ரொம்ப பக்கபலமாக இருந்த ஒரு நபர். தொடர்ச்சியாக அண்ணன் சீமான் அவர்களுக்கு ஒரு தளபதியாகவே செயலாற்றி வந்த நபர் தான். நாம் தமிழர் கட்சியை விலகியதுக்கு பிறகு தனியாக ஒரு அந்த பண்பாட்டு இயக்கம் சார்பாக வந்து செயலாற்றி கொண்டிருந்தார். தற்பொழுதைய சூழலில் மீண்டும் நாம் தமிழர் கட்சிக்குள்ளே இணைந்து விட்டார் அப்படிங்கிற செய்தியை வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. ஸோ தம்பிகளுமே இதை வந்து கொண்டாடி தீர்த்து கொண்டிருக்கிறார்கள். உறவுகளை வந்து அதிக நபர்கள் நாம தான் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். மீண்டும் நாம் தமிழர் கட்சிக்குள்ள மறுகட்டமைப்பு முடிந்ததுக்கு பிறகு இணைந்து கொண்டு தான் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நாம தான் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். ஸோ நான் தமிழ் செல்வன் அவர்களை மீண்டும் நம்ம ஆறுதல் நேசித்து வரவேற்போம் அப்படிங்கிறது இந்த காணொலி வேலை தெரிவித்துக் கொள்கிறவர்களே. ஸோ இனி வரும் காலங்களில் இந்த பகுதியில் மீண்டுமே நாம் தமிழர் கட்சி இரட்டிப்பு வேகத்தோடு செயலாற்றுவதற்கு அங்கு ஒரு தளபதி கிடைத்து விட்டார் அப்படிங்கிறத பார்க்கும்பொழுது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இதை பற்றியான கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க உறவுகளை. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.